அனைவருக்கும் அன்பான வணக்கம். மை தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஒரு இடம் எழுது பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம். தாராபுரத்துல இருந்து திருப்பூர் போற ரோட்ல ஒரு மூணு கிலோமீட்டர்ல ஒரு தேங்காய் அருள்வாக்கு சித்தர்னு ஒருத்தர் இருக்காரு. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அதை வந்து என்னன்னு போட்டிருக்காங்கன்னா உபயா உதயா அகோரி குருஜி துணைன்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. இது அகோரியா இல்ல இவர் தேங்காயை சுத்த வைக்கிற அருள்வாக்கு சித்தரா, இல்ல சாமி வழிபாட்டா, இல்ல ஏதாவது செய்வினை பில்லி சூனியத்தை எடுக்கிறவரா, இல்ல வேற ஏதாவது பூஜை புனஸ்காரம் பண்றவரான்னு எதுவுமே தெரியல. ஆனா நம்ம வந்த தகவல் படி இங்க இந்த கணவன் மனைவி பிரச்சனை, பில்லி சூனியம், நடக்காத காரியங்கள், கெட்ட காத்து கருப்புகள், அப்புறம் வீடு கட்டாதவங்க, நிறைய கஷ்டத்துல இருக்கவங்களுக்கு பூரா தேங்காய் மேல ஏறினா அந்த தேங்காயே சுத்துது. அவங்களுடைய நல்ல நேரம் கெட்ட நேரத்தை கணிச்சு தேங்காயே சுத்தி அதை எடுத்து அதை அருள் வாக்கா சொல்லிட்டு இருக்காராம். அவர் இது இப்ப அவர் பேரு, அந்த பூசாரியோட பேரு தங்கவேல். அது எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்குது? இது வந்து ஏதாவது சயின்ஸா தேங்காய் சுத்துறது, இல்ல அருள்வாக்கு உண்மையிலே தெய்வமா, இல்ல ஏதாவது இந்த தங்கவேல் பூசாரியோட சித்து வேலைங்களாங்கிறது தெரியல. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இப்ப இது மெயின் ரோட்லயே அமைஞ்சிருக்கு. இந்த தாராபுரத்துல இருந்து திருப்பூர் மெயின் ரோட்லயே குப்புச்சிபாளையம் அப்படிங்கிற ஏரியா தான் இருக்கு. அந்த குப்புச்சிபாளையத்துல தான் நல்ல இருக்கு. முன்னாடியே ஸ்ரீ காளியம்மன் அருள்வாக்கு தேங்காயில் குறி சொல்லப்படும், குறி சொல்லப்படும், குடும்ப பிரச்சனை, வீடு மற்றும் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை போன்றவை அனைத்தும் பிரச்சனை தீரும்னு சொல்லி போட்டிருக்காரு. ஒரு சின்ன அலுவலகமா தான் இருக்குது. இது என்னன்னு பார்ப்போம். சாமி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நம்ம உள்ள வந்துட்டோம். அந்த கோயிலுக்குள்ள, அந்த தேங்காய் சித்தருடைய கோயிலுக்குள்ள வந்துட்டோம். ஆஹ் அது தங்கவேல் பூசாரி அருள்வாக்கு சித்தர் வந்து சாமிகளுக்கெல்லாம் மாலை போட்டு பூஜைக்கு உண்டான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்காரு. சாமி நீங்க செய்யுங்க செய்யுங்க.
நீங்க சொல்ற இடத்துல வந்து கட் பண்ணாம விட்டாப்புல.
நம்ம உள்ள வந்துட்டோம். வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தெய்வங்களுடைய, அதாவது அம்மனுடைய சிலைகள்லாம் வச்சிருக்காங்க. அம்மனுடைய சிலை வச்சிருக்காங்க, விநாயகர் படம் வச்சிருக்காங்க, காளி தெய்வங்கள் படம் இருக்கு, சித்தர்கள் படம் கூட இங்க இருக்கு. அப்புறம் இது விஷ்ணு மாயான படம் இருக்கு. இங்க எல்லாமே இருக்கு. ஒரு சிறிய அலுவலகம் தான், ஒண்ணும் பெருசா இல்ல. இது இந்த ஆங்கிள் எதுக்காக வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இது மேல ஏறினா தேங்காய் சுத்தமா.
இது மேல ஏறி நிற்கும் போது அவர் அந்த சித்தர் வந்து இவரு அங்கிருந்து சொல்ல சொல்ல அந்த தேங்காய் சுத்தும், அந்த கல்லு ஆட்டங்கள் வச்சிருக்காங்க, அந்த கல்லு சுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சுத்தும் போது அவங்களுடைய பொதுமக்களுடைய பிரச்சனைகள் பூரா என்ன நினைச்சு வராங்க, அந்த பிரச்சனைகள் பூரா அவர் சுத்த சுத்த அது முடியுது. அப்ப அது நடக்குது அப்படிங்கிறனால இங்க கூட்டம் ஜாஸ்தியா வருது. இன்னைக்கு அருள்வாக்கு டைம் இல்ல, அருள்வாக்குனால வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை பௌர்ணமி அருள்வாக்கு இருக்குன்னு நம்ம வந்தோம். ஆனா அருள்வாக்கு இல்ல. ஆனாலும் சாமியை பார்த்துருக்கோம், இன்னைக்கு இருக்காரு. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது ஒன்றும் பெரிய இதா இல்ல. அவரு அவரு தீட்சை வாங்கின இடங்களும் அவர் வாங்கின சான்றிதழ்களும் இங்க மாட்டிருக்காங்க. அவருடைய சாமி படங்கள் தான் இங்க இருக்கு. சிறிய கலையா தான் இருக்கு. இப்ப சாமி அவர் இருக்காரு, அவர்கிட்ட நம்ம கேட்போம். இப்ப அந்த தங்கவேல் பூசாரி அருள்வாக்கு சித்தர் இங்க இருக்காரு. அவர்கிட்ட இப்ப இந்த பக்தர்கள் யாராவது வந்தா சுத்தி காமிக்கப்படும், இல்லைன்னா நம்மளவே கூட சுத்தி காமிக்கிறேன், நீங்களே நில்லுங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கேட்போம், அதுக்கப்புறம் இதை பத்தி சுத்துவோம். சாமி வணக்கங்க.
சரி, வணக்கம் வணக்கம்.
சாமி சொல்லுங்க, உங்க பேரு? தங்கவேல்.
தங்கவேல்.
இது இந்த தேங்காய் சுத்துது, அதுல அருள்வாக்கு சொல்றதாங்க அப்படின்னு சொல்லி இது நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இப்ப திருப்பூர் பல இடத்துல கூட ரெண்டு மூணு இடத்துல சொல்றாங்க. அப்புறம் திடீர்னு இப்ப என்ன சொல்றாங்க, கருங்கல்ல சுத்துது அப்படிங்கிறாங்க. அந்த கருங்கல் சுத்துறது செய்வனை கோளாறு இருக்கவங்களுக்கு மட்டும் தான் சுத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்றாங்க. ஆஹ் தேங்காய் சுத்துறது எல்லா விதமான பிரச்சனைக்கும். எங்க கையில நாங்க ஒண்ணும் சித்து வேலை இல்லைங்க, தேங்காய் ஏறி நிக்குது, அந்த தெய்வத்தை நினைச்சு நாங்க சொல்றோம், அந்த தேங்காய் சுத்துது, அந்த பிரச்சனை தீருது மக்களுக்கு. அதனாலதான் இங்க மக்கள் தேடி வர்றாங்கிறது பொதுவா சொல்லக்கூடிய ஒரு தகவல்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப சொல்லுங்க சார், நீங்க உங்களுக்கு சொந்த ஊர் தான் இது?
சொந்த ஊர் இது. அம்மா ஊர் தாராபுரம், அப்பா ஊர் பழனி.
சரிங்க சரிங்க.
பழனி. இப்போ வந்து நீங்கள் சொன்னது தேங்காயில் ஒரு பிரச்சனை, கல்லில் ஒரு பிரச்சனை கிடையாது. ரெண்டுமே ஒரே பிரச்சனை தான். கல் கேட்டுக்கலாம். இப்போ ரொம்ப குண்டானவங்க வயசானவங்க ரொம்ப காலில் தேங்காயில் நிற்க முடியாது.
ஓ
தேங்காயில் கேட்டாலும் அதோ பலனத்தை, கல் கேட்டாலும் அதே பலனத்தை எதுக்கு வேணாலும் கொடுக்கும்.
ஓ
நீங்கள் குடும்ப பிரச்சனைக்கும் கொடுக்கும். நம்ம ஏதாச்சும் செய்யணும் கூட நம்ம என்ன கேட்டு வரீங்களோ இதில் நிற்க முடியாதவங்க அதில் நின்றுக்கலாம். நான் இதில் தான் மெயினாக பார்ப்பேன், தேங்காயில் தான் பார்ப்பேனுங்க. சில ஆளுக்கு கால் வலிக்க முடியாத போது நம்ம கல்லில் பார்க்க சொல்லிடுவோம்.
ஓகே. உங்களுக்கு இப்ப என்ன வயசாச்சு? இந்த அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சு எத்தனை ஆண்டு காலம் ஆச்சு?
நான் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நான் என்னோட அனுபவம் பார்த்துட்டோம்னா நான் ஒரு மாதிரி ஈட்டத்துறாங்க இருந்தேன் கேரளாவில்.
மாந்திரிகவாதிகிட்டு இருந்தீங்க கேரளா கேரளா வாங்க படிச்சிருக்கீங்க.
ஆமாம், சிஷினா இருந்தேன். சிஷி கேரளா சிஷினா இருந்தேன். படிச்சிருக்கிறேன், அவர் பண்ணுறதெல்லாம் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே
ஆனால் நான் கற்றுக்கிட்டு வந்து இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமா தான் கற்றுட்டு இருக்கிறேன்.
சரி.
புரிய நான் தனியாக எடுத்து செய்யணுங்கிறதுக்காக.
இது என்ன மாந்திரிகமா கத்துக்கிட்டீங்களா, இல்ல இது ஒரு தெய்வ வழிபாடு அருள்வாக்கு?
ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்கு
மாந்திரியம், தாந்திரியம், தெய்வ அருள்வாக்கும் இருக்கு, மூணுமே இருக்கு.
இருக்கு. ஆனா இங்க நம்ம வந்து மாந்திரிகம் செய்யறது இல்ல, அருள்வாக்கும் மக்களுக்கு நல் நன்மை மட்டும் தான் செய்றீங்க.
அருள்வாக்கும் நல் அது மட்டும்தான் செஞ்சு அது மட்டும்.
அது மட்டும் செய்றீங்க. இது எத்தனை ஆண்டு காலம் இப்ப இங்க நீங்க அருள் பா பார்த்துட்டு?
நான் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு நாலஞ்சு வருஷம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஓகே
இப்போ வந்து நம்ம தனியாக முதல்ல வேற பக்கம் பார்த்துட்டு இருந்தது. அங்கே இடம் வசதி சௌகரியம் இல்லாதனால, ஆள் மக்களுக்கு வந்து போகிற சௌகரியம் இல்லாதனால போக்குவரத்து சௌகரியமா நம்ம இங்கே பார்த்துருக்கோம்.
ஓகே. இப்ப பொதுமக்கள் பல்வேறு பிரச்சனைகள் இங்க வர்றாங்க இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வர்றாங்க, திருமண தடைன்னு வர்றாங்க, வீடு கட்ட முடியும்னு வர்றாங்க, புருஷன் மாட்டி பிரச்சனைன்னு சொல்லி வர்றாங்க, ஜாதகம் சரியில்லைன்னு வர்றாங்க, கெட்ட நேரம் வந்துருச்சுன்னு வர்றாங்க, இதே மாதிரி செய்வன கோளாறு சொல்லி வர்றவங்களும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுல இங்க நம்ம கோயிலுக்கு அதிகப்படியான குறையோட வர்ற நபர்கள் எந்த வியாதிக்காக வர்றாங்க?
ரெண்டுமே அதிகம் பார்த்தீங்கன்னா கணவன் பிரச்சனை தான், கணவன் மனைவி பிரச்சனை தான் நிறைய வர்றாங்க.
கணவன் மனைவி பிரச்சனை. ஓ
அப்போ செய்வன கோளாறு அதுவும் வர்றாங்க.
ஓ
அப்போ தொழில் முடக்கம்னு சொல்லி வர்றாங்க.
ஓ ஏ அதுக்கெல்லாம் நம்ம பண்ணி தர்றோம்.
அதுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். பண்ணி கொடுத்துட்டு இப்போ குழந்தை பாக்கியம் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கு நம்ம எந்த தாயத்தெல்லாம் எழுதி கொடுத்து போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். போட்டு கொடுத்தது அவங்க க கன்ஃபார்ம் ஆயிடுச்சுனால் அவங்களுக்கு வந்து நாங்கள் மூணு நாளைக்கு பச்சிலை மருந்து கொடுப்போம்.
ஓ இல்ல குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வர்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இங்க வந்து இந்த பச்சளை மருந்து கொடுத்தீங்கன்னா நடக்குது.
இருக்கிற இல்லை இல்லை அப்படி கிடையாது. எந்த தாயத்தை போட்டு தாட்டி விட்டுருவோம்.
ஓகே
அதுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ஒரு தாயத்து இருக்குது.
ஓகே.
அது சித்தர்கள் முறை முறையில் வந்திருக்குது.
மூலிகை தான் எல்லாமே.
அல்ல நல்ல மொழி தான் நம்ம குருநாதர் கற்றுக் கொடுத்த பிரகாரம் அதுக்கு பிரகாரம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஓகே.
அது செஞ்சுட்டு இருக்கிறோம். அதை எழுதி கொடுத்தோம். அத்த அத்தனை நாளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம கிட்ட வந்து ஆயிடுச்சுன்னு வச்சோன்னா ஒரு மூணு நாளைக்கு பச்சளை பசும்பாலில் பச்சளை மருந்து மூணு நாளைக்கு கொடுப்போம்.
ஆனா அது இங்க இந்த அந்த பிரசாதத்தை அருந்தினதுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் இருக்குது இல்லைங்களா?
இருக்கு இருக்கு
இருந்து வந்து குழந்தை பாக்கியம் ஆயிருச்சுங்கன்னு சொல்லி திரும்பி வந்தவங்களாம் இருக்காங்க இருக்காங்க.
வந்து இருக்காங்க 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 இருக்காங்க.
ஓ வேற எந்த மாதிரியான
ஏன் சில நம்பி வந்தாங்கன்னா இருக்கு. சில ஆளு அவ நம்பிக்கையில வர்றாங்க. அப்படி வரக்கூடாது. நமக்கு இருக்கு நம்பிக்கை, ஆத்தாள் நம்பிச்சு வந்தாங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஒருத்தருக்கு இருந்தும் இருக்கு,
பொதுவா வரும்போது எதுவுமே நம்பிக்கையோட வரும்.
நம்பிக்கையோட வரும்.
வேற எந்த மாதிரியான இதெல்லாம் செய்யும்?
இந்த மாதிரி எப்படிங்க?
வேற இந்த காத்து கற்புல என்னவங்க, இந்த பேய் பிசாசுன்னு பேய் பிசாசுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதையெல்லாம் எந்த மாதிரி?
அது அதுக்கு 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 தாயத்து போட்டு, ஆமா ஆமா அதான் அதுக்கு நான் அவங்களுக்கு பேய் ஓட்டுற மாதிரி தாயத்து போட்டு கொடுத்து வேலைக்கு விட்டு வேலை சரி பண்ணி கொடுத்துட்டு தான் இருப்பேன்.
ஓகே. இப்போ பொதுவா எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் இல்லை எந்த ஒரு தொழில் பண்ணாலும் நம்ம பணம் வாங்காமையோ இல்லை காணிக்கை வாங்காமையோ செய்ய முடியாது இல்லைங்களா?
எதுவுமே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
பொருளாதாரம் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. அப்ப இங்க வரவங்க உங்களுக்கு ஒரு சாதாரண இப்ப தேங்காய் இப்ப நின்று சுத்த வைக்கிற நம்ம ஒரு பிரச்சனைக்காக வரோம்னா பொதுவா என்ன அதுக்கு பீஸ்ன்னு ஏதாவது வாங்குறீங்களா, இல்ல காணிக்கை தானா, இல்ல அவங்க பார்த்துதான் அன்னதானம் அது இதுன்னு போடுற மாதிரியா, இந்த மாதிரி தானா?
அப்படி இல்லை. அவங்க பிரச்சனை பெரியப்பட்டு இங்கே ஆத்தாளுக்கு வச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க பெரியப்பட்டு உண்டியில என்ன போடுவாங்கன்னா உண்டியில வச்சுருவாங்க. அதை அவங்க பெரியப்பட்டு போட்டு போயிடுவாங்க.
நூறும் போடலாம் ஐநூறும் போடலாம், அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி.
ஆமா ஆமா நான் கேட்கறது.
நீங்களா இவ்வளவு கொடுங்கன்னு யார்ட்டையுமே கேட்கறது அந்த மாதிரி உண்டான குழந்தைகளை.
ஆமா
சரி, அது போல குத்து வழக்கெல்லாம் இருக்கு.
ஆ
ஆனா உங்களுடைய கழுத்துல சில சாமிகள் வந்து ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, கருங்காலி மாலை போட்டிருப்பாங்க, இந்த சபரிமலைக்கு போற சந்தன மாலை இருக்கு அது போட்டிருப்பாங்க.
ம் ஆமா
ஆனா நீங்க அதையும் தாண்டி மண்டையோடு மாதிரி ஒரு இதை போட்டிருக்கீங்க.
போ
இது என்ன என்ன கணக்காக? தேங்காய் அருள்வாக்கு சித்திரங்கிறீங்க, ஆனா இது எப்படி சாத்தியம்? இது சில சில குழந்தைகளா இருந்தா கூட பயந்துருவாங்க.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட குருநாதர் வந்து அகோரி அகோரி உதயா அகோரி குருஜி என்னோட குருநாதர்.
ஓ,
அவர் வந்து கிட்டத்தட்ட பத்து இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேருக்கு கிளாஸ் எடுத்து நடத்திட்டு அவர் அவர்கிட்ட தான் நானும் பயிற்சி எடுத்தேன். அப்படிங்கும் போது என்னோட குருநாதரை வழிபடுவேன் நான் போறேன். எனக்கு அது பிடிச்சிருக்கு. எனக்கு அது என் குருநாதர் அகோரிங்கும் போது என் குருநாதர்கிட்ட இருந்து நான் ஆசீர்வாதம் வாங்கி அவரோட இருந்து நான் போட்டிருக்கிறேன். சரிங்களா? அப்படிங்கும் போது நான் எனக்கு தேவைப்படும் போது நான் பூஜை பண்ணும் போது மாலை போட்டுக்குவேன். இல்லாதப்போ நான் மாலையை கழட்டி வச்சிருவேன்.
ஆனா அகோரிகள் ஓகே, உங்க குருநாதர் அகோரி, அவர் கொடுத்த தீட்சைப்படி நீங்க பூஜை புனஸ்காரம் பண்ணி வாக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அவருடைய அனைத்து இதெல்லாம் போடும்போது சில பேருக்கு பெண்கள் இந்த குழந்தைங்க பயந்துட மாட்டாங்க.
அப்புறம் வந்துட்டு இருக்கிற மக்கள் யாரும் அந்த மாதிரி பயக்கம் இல்லைங்க. எல்லாம் வர்ற மக்கள் போல நல்லா ஒண்ணு வந்து உத்துருன்னு வரைக்கும் சொன்னது இல்லைங்க.
உங்க உங்க குருநாதர் வாக்குப்படி இந்த மாலை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அணிஞ்சிருக்கிறீங்க, அவ்வளவுதான் கணக்கு, அவ்வளவுதான்.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி சொல்லும்போது இப்ப இந்த தேங்காய் சுத்துதுன்னு சொல்றது இது சயின்ஸ் படி கூட அதுக்குள்ள நீர் இருக்கு, அதனால ஏறுனா சுத்தும் அப்படின்னு ஒரு தாட்டு போகும். அந்த வகையில சுத்துமா, அல்லது தெய்வ வாக்குல சுத்துமா, இல்ல உங்களுடைய வாக்குப்படி சுத்துமா?
இந்த தெய்வ வாக்கும் இருக்குதுங்க. நம்ம அங்க மனசுல வேண்டற பொத்தும் இருக்குது. ரெண்டு பேருமே ஆத்தால நினைச்சுன்னா ஆத்தால அவங்க அவங்க பிரச்சனையை வந்து ஆத்தா தான் தீர்த்து வைக்கும்.
ஆத்தா தான் தீர்த்து வைக்கும். நீங்க அதை ஆத்தாவுக்கு துணையா நின்று அந்த இதை சொல்லி சொல்லி அதை பரிகாரத்தை பண்ணி கொடுக்குறீங்க, அவ்வளவுதான்.
நீங்க ஆமா ஆமாங்க ஆமா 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 ஆமா.
அதுக்கு மேல ஒண்ணு இல்லை. ஓகே, நின்று சுத்துனா மட்டும்தான் அது உண்மைன்னு எங்களாலேயே நம்ப முடியும். நீங்க தவறா எடுத்துக்க கூடாது.
சரி சரி,
இப்ப யார் இப்ப நான் ஏன் நின்று சுத்துமா?
கண்டிப்பா.
சுத்துங்களா? அப்ப ஏன் நிக்கலாமா?
நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை நினைச்சிட்டு வேண்டி ஏறுங்க.
சரி,
ஓகே, அந்த கடவுளை பிரார்த்தனை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. சாமி நினைச்சிட்டு நீங்க எனக்கு வந்து உங்களுக்கு வலது பக்கம் கேட்குறீங்க இல்லைங்களா? எனக்கு என் காரியம் நடக்கும்னா எனக்கு வலது பக்கம் சுத்தி வாங்க, தாமதமாகுன்னா இடது பக்கம் சுத்தி வாங்க. நினைச்சு வேண்டிட்டு மேலே ஏறி நில்லுங்க. அது குடுமி மேலே கால் வைக்காம நில்லுங்க. ம், அப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு கால் ஒன்றா வைங்க. இன்னும் தள்ளி தெக்க தள்ளி வைங்க. கால் நிற்க முடியாது. அதுதான் அது போ. நீங்கள் கால் வந்து ஆ அப்படி வைங்க. ரெண்டு கால் சேர வைங்க. மேலே ஏற்றி வைங்க. தள்ளி வைங்க. நல்லாவே தள்ளி வைங்க. கால் வலி எடுத்துக்க நல்லா ஃப்ரீயாக வைக்கலாம். ஆ அப்படி வச்சுக்கலாம். பார்த்து வச்சுக்கோங்க. கை லூஸாக வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக வைங்க. ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக வைங்க. ஒன்றும் இல்லை. ஒரு காரியம் நினச்சி வந்திருக்கிறாரு. நினச்சி சொல்லுங்க, வாய் விட்டு சொல்லுங்க.
ஒரு காரியம் நடந்துருக்கு.
அது வந்து நடக்கும்னா வலது பக்கம் சுற்றி வா, இல்லை நடக்காத லேட் ஆகிற மாதிரி இடது பக்கம் சுற்றி வா.
லேட்டாக கூட எவ்வளோ ஒன்பது நடக்கணும் ஒன்பது.
ம், கை மாற்றுங்க, கை மாற்றுங்க. சுத்தும் போது கை மாற்றுங்க, மாற்றுங்க. கை மாற்றி மாற்றி வைங்க. கை டைட்டாக பிடிக்கக்கூடாது, லூஸாக தான் வைக்கணும்.
லோசாவை
ரொம்ப பேலன்ஸ். இந்த கை இந்த கையில் உரசிட்டீங்க, டைட் ஆயிடுச்சு. இந்த குடிமை டைட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கால் அந்த பக்கம் கொடுக்கணும். லோடு பூரா இங்கே இருக்குது. உங்களை இழுக்கணுமில்ல, லோடு பூரா இந்த பக்கம் இருக்கு. ம் சரி, அப்படியே நில்லுங்க. சரி, இல்லை உங்க காரியம் வந்து இப்போதைக்கு நடக்காது, தாமதம் தான் நடக்கும். அதை நான் நம்பலாமா அப்படின்னு எனக்கு வலது பக்கம் சுற்றி வரணும்னு வேண்டுங்க. கை லூஸா வச்சு அதை நான் நம்பலாம்னா வலது பக்கம் சுத்தி வா,
நம்பர் மட்டும் அவ்வளோதான்.
வலது பக்கம் சுத்தி வா. இப்போ அந்த காரியம் நடக்காது, லேட் ஆகுது. அப்ப நம்பலாம், வலது பக்கம் சுத்தி வா. வா வா, கை மாத்துங்க, கை மாத்தி வைங்க. ம் மாத்துங்க, கை மாத்துங்க. வா, டைட்டா இருக்கு, இந்த பக்கம் டைட்டா இருக்கு. தேங்காய் மேலே கரெக்டாக லோடு உட்காரல. வா. ம் சரி, இறங்கிக்கிங்க. இறங்கிட்டு அப்படியே நில்லுங்க. அந்த கல்லில் ஏறி நில்லுக்கலாம்.
சரிங்க.
ம் அவர் சரி, அதை நம்பலாமா அப்படின்னு இடது பக்கம் சுத்தி வா. அவங்க நம்பணும்ல, எப்படி நம்புவாங்க? நல்லா பிடிச்சிக்குங்க, பிடிச்சிக்குங்க, நல்லா பிடிச்சிக்குங்க.
இப்ப இந்த கேரளா மகாகாளி கோயிலுக்கு வந்தோம். அவர் சித்தரை பார்த்தோம். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாரு. தேங்காய் சுத்துது, கருங்கல் சுத்துது, இதெல்லாம் நம்ம நேரடியா பார்த்தோம். ஸோ இது சயின்ஸு, தெய்வம் இல்லை சித்து வேலைகள், அவங்க எதை வேணாலும் நினைக்கட்டும். இங்க நடந்த நிகழ்ச்சியை நம்ம அப்படியே சொல்லியிருக்கிறோம். இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.